கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன். அவரின் கிருபையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன். கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன். அவரின் கிருபையே அல்லாமல் என்னை தாங்கி என்னை சுமந்து என்னை காத்து இதுவரை நடத்திய வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன். கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன். அவரின் கிருபையே அல்லாமல் தள்ளப்பட்டிருந்த என்னை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றி யாரும் அறியாத என்னை இவ்வளவாய் உயர்த்திய அன்பை, தள்ளப்பட்டிருந்த என்னை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றி யாரும் அறியாத என்னை இவ்வளவாய் உயர்த்திய அன்பை வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன். கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன். அவரின் கிருபையே அல்லாமல் என்னை தாங்கி என்னை நடத்தி என்னை சுமந்து இதுவரை காத்த வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன். கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன். அவரின் கிருபையே அல்லாமல் உன்னதர் மறைவீனில் வைத்து தீங்குகள் நேராமல் காத்து பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தீ. உன்னதர் மறைவீனில் வைத்து தீங்குகள் காத்து பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தீர். வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன், கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன், அவரின் கிருபையே அல்லாமல். என்னோடு கூட சேர்ந்து பாடுங்க. நீங்க எதை குறித்தும் மேன்மை பாராட்டாம கர்த்தருடைய அன்பை மாத்திரமே நீங்கள் மேன்மை பாராட்டுவீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்விலே நீங்கள் எல்லா விடுதலையும் பெற்று அனுபவிக்க முடியும். நம்முடைய முயற்சியாலே அல்ல, அவருடைய கிருபையாலே. நம்முடைய ஜப தபத்தாலே அல்ல, அவருடைய தயவாலே, இரக்கத்தாலே, சிலுவை புண்ணியத்தினாலே அவர் நமக்கு எல்லாம் செய்து முடித்ததை நாம் அனுபவிக்கும்படி, பிள்ளைகளாக இருந்து அதை அனுபவிக்கும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே தள்ளப்பட்டிருந்த என்னை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றி யாரும் அறியாத என்னை இவ்வளவாய் உயர்த்திய அன்பை என்னோட கூட சேர்ந்து தள்ளப்பட்டிருந்த என்னை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றி யாரும் அறியாத என்னை இவ்வளவாய் உயர்த்திய அன்பை வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன் அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன், அவரின் கிருபையே அல்லாமல். உன்னதர் மறைவினில் வைத்து அவருடைய பிள்ளையாய் இருக்கிறதுனால தேவன் உங்களை உலகத்தை ஜெயிக்க வைக்கிறார். பலத்தின் மேல் பலன் அடைந்து பாவத்தின் மேலே ஜெயம் எடுக்கிறீர்கள். எல்லா சூழ்நிலைகளின் மேலே நீங்கள் ஜெயம் எடுக்கிறீர்கள். தேவன் உங்களை தீங்குகள் நேராமல் காக்கிறார். ஹல்லேலூயா. வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன், கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன், அவரின் கிருபையே அல்லாமல். உன்னதர் மறைவினில் வைத்து பொல்லாங்கான் தொட முடியாது, தீங்குகள் நேராமல் காத்து பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தே. என்னோட கூட ஒரு முறை, உன்னதர் மறைவினில் வைத்து தீங்குகள் நேராமல் காத்து பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தே. என் தகப்பனை குறித்து நான் பெருமை பாராட்டுவேன், கிறிஸ்துவின் அன்பையே எப்போதும். என் தகப்பனை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன், அவரின் கிருபையே எப்போதும். ஆமென். இந்த காலை நேரத்தில் GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்கிற ஒரு அற்புதமான சத்தியத்தை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். எல்லா சிறையிருப்பிலிருந்தும் இது உங்களை விடுதலையாக்கும். நாம் இப்பொழுது நம்முடைய எண்ணங்களை மறுரூபமாக்கி கொண்டே வருகிறோம். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி தேவன் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆகவே பழைய பாரம்பரியங்கள், நாம் பிடித்து வைத்திருக்கின்ற ஒன்றுக்கும் உதவாத லாபமில்லாத வைராக்கியங்கள் எல்லாவற்றையும் தேவையில்லாததை தூக்கி எறிஞ்சிட்டு, நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் வாழ்வேன்னு வாழாமல் புதிய சிருஷ்டிக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த ஸ்லாக்கியத்துக்குள்ளாக வாழும்படி தேவன் நம்மை அழைக்கிறார். ஆமென். இப்போ பாருங்க, இன்றைக்கு கூட ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டு, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யானென்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யானென்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கான் அவனை தொடான். பாருங்க, கர்த்தர் நம்மளை ரட்சித்து அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். எப்படி அவர் நம்முடைய பிள்ளையாக மாற்றினார்? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி தேவன் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் மாம்சத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் அவர்கள் தேவனாலே பிறந்தவர்கள். கிறிஸ்துவின் நாமத்தினாலே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினாலே நாம் இன்றைக்கு தேவனாலே நாம் என்ன செஞ்சிட்டோம்? பிறந்துட்டோம். இப்போ தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிற நாம் அவருடைய நியூ நேச்சரை, புதிய சுபாவத்தை கடவுள் நமக்கு கொடுத்துட்டதுனால இந்த புதிய சுபாவமே நம்முடைய பழைய மனுஷன் பாவம் செய்யணும்னு யோசிக்கிற அந்த மனுஷனை வந்து அருமையானவர்களே தடுக்கிறான். இந்த சுபாவம் மேலோங்கி நிற்கிறது. பாவ சுபாவம் ஒளிந்து விட்டது என்று வேதம் சொல்லுகிறது. பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆவிக்குரிய இஸ்ரவேலனுக்கு இருதயமே விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ பரிசுத்தமாக்கப்பட்ட நாம், நியூ நேச்சரை, அந்த புதிய சுபாவத்தை பெற்ற நாம், நம்முடைய மாம்சம் நம்மளை பாவத்துக்கு இழுத்து விட முடியாதபடிக்கு அந்த புதிய சுபாவம் நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணி அப்படியே தேவனுடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையும் பாவத்துக்கு மேலே ஒரு அதிகாரமான ஒரு வாழ்க்கையும் தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் தடுமாறலாம், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸில் விழலாம். ஆனால் அப்படியே அதிலே இருக்கும்படி தேவன் நம்மளை விட்டு விடுறது கிடையாது. அவர் கிருபைக்குள்ளாக நம்மளை வைத்து மூடி நம்மளை மறுபடியுமாக சாங்டிஃபை பண்ணுறாரு. நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஒரு தேவனுடைய பிள்ளையாகவே நம்ம பிறந்துட்டோம், கிருபை நமக்கு மேலே இருக்குது, பாவம் நம்மளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு பரிசுத்த அந்த ஆவியானவர் நமக்கு கொடுக்குற அந்த பலத்தால் குற்ற உணர்வெல்லாம் நீங்கி போகுது. எல்லா நெகட்டிவ் தாட்ஸு, இந்த வேத வார்த்தையின் அடிப்படையில் இல்லாத உணர்வுகளெல்லாம் நம்மை விட்டு ஓடுது. தேவன் அப்படியே நம்மளை ஜெயம் எடுக்க வைக்கிறாரு. எல்லா சிறையிருப்புகளையும் நம்ம பிரேக் பண்ணிட்டு நம்ம வெளியே வரோம் பாருங்க. தேவன் அந்த நேச்சரை நமக்கு கொடுத்து விடுகிறார். பொல்லாங்கான் நம்மை தொடாதபடிக்கு தேவன் உன்னதர் மறைவில் வைத்து விடுகிறார். யாருமே மோசேக்கு கீழே இருக்கக்கூடிய ஜனங்களை தொட முடியாது. ஒன்று இவங்களா கிருபையை விட்டு விலகி போனால், அல்லது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனால் தேவனுடைய கோபாக்கினை பழைய உடன்படிக்கையில் வந்தது. ஆனாலும் தேவன் கிருபையும் தயவும் காண்பித்து இந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிற எல்லாரையும் நான் பிழைக்கச் செய்வேன் என்று சொல்லி நோக்கி பார்க்கிற பார்வையிலேயே அப்படியே தேவன் அந்த வெண்கல சர்ப்பத்திலிருந்து அப்படியே சுகத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். பொல்லாங்கான் அவனை தொடான். தேவனுடைய பாதுகாப்பை மீறி, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை மீறி, பிசாசு உங்களை தொட முடியாத இடத்துல உன்னதங்களிலே தேவன் உங்களை உட்கார வச்சிருக்கிறார். இந்த தாட்டால், இந்த சிந்தையால் நம்முடைய பிற்போக்கான சிந்தையை விரட்டணும். நம்முடைய உணர்வுகளை இந்த வேதத்தின் உணர்வுகளோட நம்மளை அருமையானவர்களே இணைத்து கொள்ளணும். அப்படி இணைத்து கொண்டோன்னா நான் சொல்கிறேன் அருமையானவர்களே, இந்த நியூ நேச்சர் அப்படியே நம்மளை பாதுகாக்கும். பலத்தின் மேல் பலன் அடைவோம், உயர எழும்பி பறப்போம், தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பொல்லாங்கான் தொட முடியாது என்று வேதம் திட்டமாய் போதிக்கிறது. நீங்கள் பாவம் செய்யாமல் வாழும்படி தேவன் உங்களுக்குள்ள அந்த நியூ நேச்சர், அந்த புது சிருஷ்டியின் ஸ்பாவத்தையே அவர் கொடுத்துருக்கிறாரு. இதற்காக பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள்ள டெபாசிட் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் அங்கே வேதம் சொல்லுகிறது, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்றும் அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். தேவனால் பிறந்த உங்களுடைய நியூ நேச்சர், அந்த புது சிருஷ்டியாகிய உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ளான மனிதன் தன்னையே காத்து கொள்ளுகிற விதத்திலே பாவத்தை விட்டு விலகுகிறதற்கான ஏதுவான எல்லா ஆற்றலையும் அவன் புதிய சுபாவத்தில் பெற்றுக்கொள்ளுகிறான். ஆமேன். இயேசு கிறிஸ்துவை போல, இயேசு கிறிஸ்து எப்படி அவர் முதல் ஆதாமாக அல்ல, இரண்டாம் ஆதாமாக வெளிப்பட்டு நம்மை காக்கும்படி தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி அவர் எல்லா பாடுபட்டும் அந்த பாடுகளுக்கு மத்தியில், எல்லா சோதனை வந்தும் அந்த சோதனைக்கு மத்தியில் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நமக்காக ரத்தம் சிந்தினாரே, அந்த சாயலுக்கு ஒப்பாய் நம்மை மாற்றும்படி தேவன் முன்குறித்திருக்கிறார். ஆகவே ஒருவேளை ஸ்டம்பிள் ஆகலாம், மிஸ்டேக்ஸ் பண்ணலாம், ஆனால் தேவனுடைய துணையோடு கூட தடுமாறு பிள்ளைய திரும்ப தூக்கி நிறுத்தி கையை பிடிச்சி ஒரு தகப்பன் கூட்டிகிட்டு போகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்வார். இந்த தடுமாற்றம் எல்லாம் அருமையானவர்களே ஒரு நொடி பொழுது தான். ஆனால் அவருடைய கை தூக்குதல், அவர் தூக்கி சுமந்து உங்களை உயர எழும்பி பறக்க வைப்பார். அதான் வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களுடைய தாறுமாறான நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, I am secured in Christ, நான் கிறிஸ்துவுக்குள்ளே நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன். பொல்லாங்கான், டெவில் கான் டச் மீ, பிசாசு என்னை தொட முடியாது, உன்னதத்துக்கு திரும்ப ஏற முடியாது. அவனை அப்பயே ஏற்றிட்டாரு, அவனை கீழே தள்ளி விட்டுட்டாரு. பொல்லாங்கான் உங்களை தொட முடியாது. தேவனால் நீங்கள் பிறந்துட்டீங்க. தேவன் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பார்னு எத்தனை பேர் நீங்கள் நம்புறீங்க, விசுவாசிக்கிறீங்க? நேரில் கார் பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களை பாதுகாக்கும் பொழுது, கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகுமிடமெல்லாம் நான் உன்னுடனே கூட வருவேன். I will give you the lands. இடங்களை தருவேன், நிலங்களை தருவேன். You will inherit. நீ கண்டிப்பாக சுதந்தரிப்பாய். You are going to distribute the lands to all the tribes. எல்லா கோத்திரங்களுக்கும் நீ கண்டிப்பாக அந்த லேண்ட்ஸ் எல்லாம் பங்கிடுவ. யோசுவா, don't worry. மோசே இறந்துட்டார்னு கவலைப்படுறியா? கவலைப்படாத. உன்னுடைய சூழ்நிலைகள் மரித்து கிடந்தாலும் அங்கிருந்து ஒரு உயிர்த்தெழுதலை தேவன் உண்டு பண்ண முடியும். ஒருவேளை கடனில் மரித்து கிடந்தாலும் கூட, அல்லது பலவீனத்தில் இதில் எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே, ஒரு ட்ராப் மாதிரி இருக்குதே, இது ஒரு கண்ணி மாதிரி இருக்குதே, நான் மாட்டிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை பலவீனத்திலேயோ அல்லது பாவத்திலேயோ ஒருவேளை ட்ராப்பிங் மாதிரி இருந்து கண்ணி மாதிரி இருந்து மாட்டிக்கிட்டா கூட, மாட்டிக்கிடுற மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா கூட, இன்றைக்கி நான் சொல்கிற இந்த புது சிருஷ்டியின் சிந்தையை இந்த வசனத்தின் அடிப்படையில் உள்ளே வச்சு உங்களுடைய பழைய நெகட்டிவ் அரண்களை இடித்து போடுங்க. எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள்ளே சிறைப்படுத்தணும்னு போட்டிருக்குல்ல, அப்போ சிறைப்படுத்துங்க. நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விடுதலையோடு கூட வாழ முடியும். என்னோடு கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? கிறிஸ்துவுக்குள் நான் மறுபடியும் பிறந்திருக்கிறேன். பாவம் செய்யாத சுபாவத்தை தேவன் எனக்குள்ளே உண்டாக்கியிருக்கிறார். தேவனால் பிறந்த நான் பாவம் செய்யாமல் வாழுகிறதற்கான எனர்ஜியையும் ஆற்றலையும் கர்த்தர் எனக்கு கொடுக்கிறார். தடுமாறினாலும் என்னை கை தூக்கி விடுகிறார். பொல்லாங்கான் என்னை தொட முடியாது, பிசாசு என்னை தொட முடியாது. தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள பிசாசு நுழையவே முடியாது. கிறிஸ்துவின் இரத்தத்தை மீறி அந்த அற்புதமான அந்த கருப்பு பூனை படைக்கு உள்ளார யாரும் போக முடியாது அப்படின்ற மாதிரி தேவதூதருடைய பாதுகாவல், கிறிஸ்துவின் இரத்தம், தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், கிறிஸ்துவனுடைய பாதுகாவல், இதற்கு உள்ளாக ஊடுருவ பிசாசால முடியாது. உங்களை தொட முடியாது. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் விசுவாசிங்கன்னா தொட முடியாது. பிள்ளைகளுக்கு சரியான வழிகளை காட்டுங்க, பாதை காட்டுங்க, வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. பிள்ளைகளாக வெளியே போயிடக்கூடாது கிருபைக்குள்ளே இருந்து. ஆகவே கர்த்தரை நம்புங்க, கர்த்தரோடு கூட இப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாக மாறுங்க. நிச்சயமாகவே நீங்கள் உயர எழும்பி இந்த வெளிப்பாடோடு, இந்த மனம் மறுரூபமான இந்த தாட்டின் மூலமாய் வரக்கூடிய விசுவாசத்தினால் வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பலிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய ஃபீலிங்ஸே ஒரு செக்யூர்டு ஃபீலிங்ஸாக மாறிடும். ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு உணர்வு, ஒரு சேஃபான ஒரு உணர்வு, ஒரு அன்பின் உணர்வு உங்களை மேலோங்கும். அதனால் அவருடைய அன்பு என்னை தூக்கி நிறுத்தி இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நீங்கள் வாழ முடியும். இந்த நாள்லையும் கூட அப்படிப்பட்ட எண்ணத்தை உங்கள் உள்ளத்தில் நான் வைக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. ஒரு செடியை நீங்கள் உண்டாக்குனீங்கன்னா, that means அதை நட்டிங்கன்னா விதையை அது வளர்ந்து கனி தர்றதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. செடியாகிய இயேசுவில் கொடியாக நீங்கள் இணைக்கப்பட்டு நீங்கள் கனி தரணும்னு பிதாவாகிய திராட்சை தோட்டக்காரர் உங்களை சுத்தம் பண்ணி, உங்களுடைய எண்ணங்களெல்லாம் சுத்தம் பண்ணி உங்களை கனி கொடுக்க வச்சு இந்த உலகத்தில் அவர் நாமத்தை மகிமைப்பட வைக்கிறாரு. நீங்கள் don't worry, he is with you, he will take care of you. உங்களோட கூட இருக்கிறாரு. என்னோட கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. நாம் பாடிட்டு சந்தோஷமாக தீங்கு என்னை அணுகாத ஆண்டவரே சொல்லுங்க. தீங்கு என்னை அணுகாது, பொல்லாங்கான் என்னை தொட முடியாது. ஏன்னா தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் உன்னதர் மறைவில் என்னை வைத்திருக்கிறார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். தேவனால் பிறந்த நான் புதிய சுபாவத்தால் என்னை காக்கிறேன். பொல்லாங்கான் தொட முடியாது. உன்னதர் மறைவினில் வைத்து தீங்குகள் நேராமல் காத்து பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தே. உன்னதர் மறைவினில் வைத்து தீங்குகள் நேராமல் காத்து. உங்களுடைய பிஸ்னஸில் தீங்கு நேராது. உங்களுடைய குடும்பத்தில் பிஸ்னஸில் நஷ்டம் வராது. பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தீர். உன்னதர் மறைவினில் வைத்து தீங்குகள் நேராமல் காத்து பலத்தின் மேல் பலனடைந்து உயர எழும்பிடச் செய்தீர். வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன் கிறிஸ்துவே அன்பையே அல்லாமல்.
வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன், அவரின் கிருபையே அல்லாமல். என்னை தாங்கி என்னை நடத்தி என்னை சுமந்து இதுவரை காத்த வேறொன்றை குறித்தும் நான் மேன்மை பாராட்டேன், கிறிஸ்துவின் அன்பையே அல்லாமல். வேறொன்றை குறித்தும் நான் பெருமை பாராட்டேன், அவரின் கிருபையே அல்லாமல். ஜெபிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இப்பொழுதும் கூட நாங்கள் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். பொல்லாங்கான் எங்களுடைய ஆரோக்கியத்தை தொட முடியாது. பொல்லாங்கான் எங்களுடைய தொழிலில் நஷ்டத்தை கொண்டு வர முடியாது. பொல்லாங்கான் எங்களுடைய குடும்பத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறபடியினாலே நெருங்க முடியாதபடிக்கு பாதுகாப்பும் பராமரிப்பும் போஷிப்பும் இருக்கிறது என்று நாங்கள் உணர்ந்து வாழுகிறோம். ஆண்டவரே, பொல்லாங்கான் செய்ய நினைத்தது தடைப்படுகிறது. கிறிஸ்துவின் வாக்குத்தத்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறது. பொல்லாங்கு செய்ய நினைத்த அபிமெலேக்கை தடுத்து நிறுத்தி ஆபிரகாமின் குடும்பத்தை தலைநிமிர பண்ணினவரே, ஆபிரகாம் தவறின போது கூட ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில் பெரிய கிருபைகளை தந்து பாதுகாத்தீரே. தொட முடியாதபடிக்கு பார்வோனை வாதித்தீர் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே, அதுபோல எங்களுக்கு விரோதமாய் வருகிற சக்திகளை நீர் வாதிக்கிறீர், தடை பண்ணுகிறீர். இப்பொழுதும் உம்மால் பிறந்திருக்கிற நாங்கள் எங்களை காக்கிற அந்த பரிசுத்த ஸ்பாவத்திலே, புதிய சிருஷ்டியின் ஸ்பாவத்திலே நாங்கள் வளரவும் தேவரீர் அதை குறித்த அறிவடைய அறிவை உடையவர்களாய் மாறி ஆண்டவரே எங்களுடைய மனது புதிதாக்கப்பட்டு புது சிருஷ்டியின் உணர்விலே வாழ்ந்து புது சிருஷ்டியின் கனிகளை கொடுக்கத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையில் தேவரீர் நீர் கிருபை செய்வீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற, மனசார ஜெபித்து கொண்டிருக்கிற, இதிலே தங்களுடைய மனதை அப்பா லைக்க வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையின் மேலும் இப்பொழுதே இந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதாக. ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டு அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. ஓ, சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வருகிறேன், நன்றி ஆண்டவரே. ஒரு நியூ கர்த்தாவே, ஒரு ஹோலி ஃபீலிங்ஸை பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிறதற்காக நன்றி. ஜாயை நீங்கள் சந்தோஷத்தை ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை நிரப்பட்டும், பலங்கொண்டு திடமனதாக இருந்து உயர எழும்பி பறக்கிறதற்கான கிருபைகளை அந்த நாளில் நீங்கள் கொடுக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொன்னீரே, அதை அடைந்தவர்களாய் கர்த்தாவே பாதுகாப்பின் உணர்வோடு, ஓ ஜெயத்தின் உணர்வோடு, ஈ தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான் என்று சொன்னீரே, உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமுள்ளவர்களாக கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவீராக. அப்படி செய்கிறீர். எங்கள் பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இந்த தேவனுடைய ஆற்றலையும் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் பெருகுவதாக. வேத வசனத்தை தியானிக்கவும் தங்களுடைய வாழ்க்கையாக அதை மாற்றவும் எண்ணங்களை மறுரூபப்படுத்தவும் ஓ புதிய சிந்தை உள்ளவர்களாக மாறவும் அது நிமித்தம் வாழ்க்கையே மாறவும் நீர் கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா பாவ சுபாவங்கள் ஒளிந்திருக்கிறது, அதற்காக நன்றி. எல்லா பழையவைகளும் ஒளிந்து போயின, அதற்காக நன்றி. ஒரு நியூ ஃபீலிங்ஸ், நியூ நேச்சரில் பிள்ளைங்க நியூ டெசிஷன்ஸை அப்பா காட்ஸ் வில்ல எடுத்து வாழ நீர் கிருபை தருவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. ஓ எல்லா எந்த திருச்சபைக்கு போய் கொண்டிருந்தாலும் அந்த திருச்சபைகளில் பிள்ளைகள் இப்படியாய் சாட்சியாய் வாழ்ந்து கர்த்தாவே செய்கிற ஊழியங்களில் மகத்தான மாற்றங்களை கண்டடைய நீர் கிருபை தருகிறீர். கிறிஸ்துவின் ராஜ்யம் வளருகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்களை பிசாசு தொட முடியாது. நீங்கள் புதிய சுபாவத்தை உடையவர்களாய் புது சிருஷ்டியாய் இருக்கிறீர்கள் கிறிஸ்துவுக்குள். God bless you.